இங்க என்ன விண்ண விஞ்ஞான ஊழலுக்கு சொந்தக்காரர் இருக்க மகன் தானே இப்போ முதலமைச்சர். கனிமொழி சாராயத்தை காய்க்கும், அந்த சாராயத்தை அங்க காய்ச்சதாகவே கணக்குல கிடையாது, அங்க இருந்து வெளியே வந்ததாகவும் கணக்கு கிடையாது. நீங்க உதயநிதியுடைய டி ஷர்ட் அந்த கிரிக்கெட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா எஸ் என் ஜேனி போட்டு தான் அவர் நின்னார். உடனே இந்தியனு தூக்கிட்டு வருவாங்க, உடனே நம்ம எல்லாம் தமிழன்னு தூக்கிட்டு வருவாங்க. ஏன் இந்த நேரத்துல மட்டும் ஏன் சார் திராவிடன்னு சொல்ல வேண்டியதுதானே, எதுக்கு தமிழன்னு சொல்லிட்டு அலையிறாங்க? தாலியர்த்தான் அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இவருக்கெல்லாம் பரிந்துரை சொல்றதுக்கு அருகதை என்ன அருகதை இருக்கு இவருக்கெல்லாம்? அப்படி இந்திய வழக்கம்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் வந்து இந்த மூன்றாவது மொழிங்கிற இடத்துல கட்டாய மொழியா தானே அதை வச்சிருக்கணும். இந்த சூரியனை பார்த்து நாய் குலைக்கும்ல, அதே மாதிரி தான் மோடி அமித்ஷாவை பார்த்து இங்க இருந்து குலைச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதான், அவ்வளவுதான். பள்ளிக்கூடத்துல படிச்ச மாணவிகள் எல்லாம் பஸ்ல வந்து மதுபானத்தை குடிச்சு வீடியோ எடுத்து போட்டாங்க. இப்ப பள்ளி லெவல்ல அதுவும் மாணவிகள் எல்லாம் அந்த மாதிரி போயிட்டாங்கன்னா அப்புறம் அந்த தமிழ்நாட்டுல எப்படி ஜீவிக்க முடியும், எப்படி வாழ முடியும்? தமிழகத்துல வந்து ஒரு கோடியே பன்னிரெண்டு லட்சம் பேர் குடிகாரர்களாக இருக்கிறார்கள். டாஸ்மார்க் வந்து தொடங்கிய போது அதுல முப்பத்தாறாயிரம் பேர் ஏதோ வேலை சேர்ந்தாங்க. அந்த டாஸ்மாக்ல வேலை பார்த்தவங்கள இதுவரைக்கும் உள்ள புள்ளி உரத்தை எடுத்து பார்க்கும்போது ஆறாயிரம் பேர் செத்து போயிருக்காங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம் வணக்கம். Narathar Media சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம், இந்த முன்னூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள் இருக்கும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார்னு அவரை இழிவுபடுத்தி பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த திராவிடியா மகன்கள், அவங்களுக்கு நல்ல பதில் பதிலடி கொடுக்குற வகையில் இந்த புக்கில் உள்ள அம்சங்கள்லாம் இருக்கும். பல்வேறு திட்டங்கள் அவர் கொண்டு வந்ததை இவங்கெல்லாம் எப்படி மூடி மறைச்சிட்டு இருக்காங்கிறதும் இதில் வெளிப்படுத்தி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய தகவல்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் பலருடைய இதுவும் குறிப்பாக நம்ம ஒவ்வொரு அத்தியாயத்திலேயே முதல்ல நான் இதை கொடுத்துருக்கேன். ரொம்ப சிறப்பான புத்தகம், கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும். இது வரைக்கும் வாங்கினவங்க நண்பர்களை வாங்க சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, எனக்கு உதவுறதை நினச்சி நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட போதும். ஆனால் வாங்கிட்டு ஒரு அத்தியாயம் வாங்கிட்டோமேங்கிறதுனால ஒரு அத்தியாயத்தை நீங்கள் புரட்டினீங்கன்னா இல்லை நான் சொல்கிறது என்ன இருக்குங்கிறது உங்களுக்கு புரியும். நிச்சயமாக இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலையினுடைய கரத்தை வலுப்படுத்துறதுக்கு ஏதோ ஒரு சின்ன முயற்சியாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் வாங்கணும். நம்பரை சொல்கிறேன், nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப்பில் நீங்கள் அட்ரஸ் அனுப்பி விடுங்க, எத்தனை காப்பிங்கிறத மென்ஷன் பண்ணி விட்ருங்க. இதுதான் ஜிபே நம்பர். ஜிபேயில் நீங்கள் வந்து ஜிபே அல்லது ஃபோன்பேயில் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி நீங்கள் அப்படியே வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. நன்றி.
தமிழகம் வந்திருந்த போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தார், அண்ணாமலை போடக்கூடிய ஒரு ட்விட்டருக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது, நாங்க கொடுக்கிறோம் அப்படின்றத அவர் சொல்லியிருந்தார். அந்த வகையில் அண்ணாமலை இப்போது ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். அதுல டெல்லியில முன்னாள் முதல்வர் ஊழல், அதாவது மதுபான ஊழல்ல கைது செய்யப்பட்டார். சத்தீஸ்கர் மாநில முன்னாள் முதல்வர் மதுபான ஊழல்ல கைது செய்யப்பட்டார். இப்போது தமிழகத்திலும் மதுபான ஊழல் குறித்து இடியானது விசாரணை நடத்தி வருகிறது, சோதனை நடத்தி வருகிறது அப்படின்னு சொல்லி ஒரு ட்விட்டர் போட்டிருக்கிறார். இதற்கான முக்கியத்துவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது டெல்லியில் வந்து இப்பந்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் முன்னாள் முதலமைச்சர். ஆனால் அந்த மதுபான ஊழலில் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் ஸோ அவருக்கு மேலே வழக்கு பதிவு பண்ணி, அவருக்கு மேலே மட்டும் கிடையாது, அங்கேயும் டெல்லியிலையும் துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா, அதுக்கு பிறகு இன்னும் அமைச்சர், அப்புறம் அதிகாரிகள், இன்னும் இந்த இதில் க இதில் சம்மந்தப்பட்டவங்க, இவங்க எல்லாருமே அதிகாரத்தில் இருந்தபோது முதலமைச்சராக முத துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா போனார். அதுக்கு முன்னாடி எம்எல்ஏ யாரை போனாங்க. அதுக்கு பிறகு அம்ம முதலமைச்சராகவே இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலையும் வந்து உள்ள தூக்கி போட்டாங்க. இது நடந்துச்சா இல்லையா? இது மதுபான ஊழல் வள கொள்ளை, இது அங்கேயும் ஒரு கொள்ளை தான் நடந்துச்சு, ஊழல் தான் பண்ணியிருந்தாங்க. இங்க அதை விட பல மடங்கு அதிகமான ஊழல். இங்க என்ன விண்ண விஞ்ஞான ஊழலுக்கு சொந்தக்காரர் இருக்க மகன் தானே இப்போ முதலமைச்சர், அவருக்கு பேரன் தானே துணை முதலமைச்சர். இவங்க சேர்ந்து நல்லா கொள்ளையடிச்சாங்க, நல்லா ஊழல் பண்ணாங்க. கனிமொழி சரக்க சாராயத்தை காய்க்கும், அந்த இல்லடா டிஆர் பாலு கூட சேர்ந்து சாராயத்தை காய்க்கிறாங்க. அந்த சாராயத்தை அங்கேருந்து வெளியே வந்து அங்கே காய்ச்சதாகவே கணக்கில் கிடையாது, அங்கேருந்து வெளியே வந்ததாகவும் கணக்கு கிடையாது, டாஸ்மாக்கு வித்ததாகவும் கணக்கு கிடையாது, தா டாஸ்மார்க்கில் வாங்கி சில்லறை கடைக்கு அனுப்புனதாகவும் கணக்கு கிடையாது, சில்லறை கடைகளில் அதை டாஸ்மார்க்கில் வந்து அதை வித்ததாகவும் கணக்கு கிடையாது, எதுவுமே கணக்கு கிடையாது. ஆனால் பணம் மட்டும் கரெக்டாக போயிடுது. அது எப்படி? இதுதான் கண்டுபிடிச்சாங்க. அங்கே இருக்கக்கூடிய எல்லா மொத்தத்தையும் தூக்கிட்டாங்க, எல்லா ஆதாரங்களையும் சிக்கி போச்சுது. அதை விட இது மிகப்பெரிய ஊழலாக இருக்கு. டெல்லியில் நடந்தது ஒரு சின்ன சுண்டைக்காய் மேட்ரு. அதுக்கே அரவிந்துக்கு முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலும் துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியாவும் திகார் ஜெயிலில் களி தின்னாங்களா இல்லையா? அப்புறம் இது இவங்க மட்டும் என்ன எப்படி தப்பிக்க முடியும்? அதே அதை விட கடுமையானது, அதை விட அதிகமான ஊழல், பெரிய ஊழல் இது. ஒன்றும் இல்லை சார், தமிழகத்தில் இந்த மதுபான ஊழல் அப்படி ஒன்று நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப நாளாவே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஒரு பெரிய எந்தெந்த மாதிரியெல்லாம் ஊழல் நடக்கிறங்கிறத விலாவாரியா தொகுத்து ஒரு பன்னெண்டு பதிமூணு பக்கத்துக்கு ஒரு பெரிய ம மனுவை கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்தார். முதல் பாயிண்ட். இன்னொன்று வந்து கொரோனா கால, அது கொஞ்சம் முன்னாடி கொரோனா காலகட்டத்தில் இதே மாதிரி டாஸ்மார்க் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல வந்து அமலாக்கத்துறை ஒரு சோதனை ஒன்று பண்ணாங்க. அவங்க அந்த ரெண்டு இதுலேயே கிடைச்ச அடிப்படை ஆதாரங்களை வச்சு தான் அதுக்கு பிறகு ஒரு சில இதை செக் பண்ணி பார்த்து என்ன என்ன வகையெல்லாம் ஊழல் நடக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி இப்போ அமலாக்கத்துறை இதில் இது வந்து சட்டத்துக்கு புறம்பாக பண பரிவர்த்தனை, அது ஒரு முக்கியமான கேஸ் இதில் வருது. அமலாக்கத்துறை வர்றதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். அவங்க வந்து கரெக்டாக எடுத்துட்டாங்க. டாஸ்மார்க் அலுவலகத்தில் ரெண்டு மாடியில் மூணு நாள் தொடர்ந்து நடந்திருக்கு. டாஸ்மார்க் முன்னாள், அதாவது டாஸ்மார்க்குடைய முன்னாள் அதிகாரியாக இருந்த ஒரு வீட்லேயும் நடந்திருக்கு. அதே மாதிரி வந்து இந்த டா எஸ்என்ஜே, அதாவது ஜெயமுருகன், அவர் நீங்கள் உதயநிதியுடைய டிஷர்ட் அந்த கிரிக்கெட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா எஸ்என்ஜேன்னு போட்டு தான் அவர் நின்னார். அது ஏன் அப்படி போட்டுருந்தாருன்னு நினைக்கிறீங்க? அவங்க கம்பெனி எஸ்என்ஜேங்கிறது அவங்க கம்பெனி பேர் வந்து ஜெயமுருகன் ஒரு பினாமி பேரை வச்சிருக்காங்க, வள்ளியூர்கார பேர் வச்சிருக்காங்க. உளியின் ஓசைக்கு அவர் தான் தயாரிப்பாளர் சினிமாவில். கருணாநிதி கதை வசனம் அதை தயாரிச்சது. அதெல்லாம் சும்மா ஒரு நாடகத்துக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் வந்து டம்மியா இருக்கார். அவரு தான் இவ ஓனர் வந்து துர்கா, அப்புறம் ஸ்டாலின், அப்புறம் வந்து உதயநிதி, இவங்க தான் அதுக்கு ஓனரு, முதலாளி இவங்க தான். இது வெளியே தெரிஞ்சது. இன்னும் எத்தனை ஆலைகளுக்கு இவங்க நேரடி ஓனராக இருக்காங்க, இல்லை மறைமுகமாக ஓனராக இருக்காங்கன்னு தெரியாது. எல்லாம் பினாமியாக தானே வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் ஆரூரான் சர்க்கரை ஆலையை வாங்கி கனிமொழியும் ஆர் டிஆர் அது பாலுவும் டிஆர் பாலுவும் வாங்கி ஆரூரான் சர்க்கரை ஆலையை சாராய ஆலையாக மாற்றி இன்றைக்கு சார சாராயம் தயாரித்து கொடுத்துட்டு இருக்கு, சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, கால்ஸ்ன்னு இருக்கக்கூடிய யாருக்கு நினைக்கிறீங்க? எல்லாம் இந்த கும்பலுடைய தான். அதனால சாராய ஆலைகளில் எனக்கு தெரிஞ்சு படப்பையில் இருக்கக்கூடிய மிடாஸ் மதுபான ஆலையை தவிர பாக்கி அனைத்துமே திமுக கூட்டணியில தான் இருக்கு. திமுகவுடைய நேரடி இதில் தான் இருக்கு. அதுவும் குறிப்பாக கோபாலபுரம் குடு குடும்பத்துக்கு கூட இருக்கு. அது எல்லாம் மறைமுகமாக இருக்கு, அவ்வளோதான். பினாமி பெயர்களில் இயங்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். திருமழிசை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலை மட்டும் கேரளாவுடைய வயலார் ரவின்னு சொல்லி முன்னாள் ஒரு கா பெரிய காங்கிரஸ் தலைவர் உண்டு, அவருடைய சொந்தக்காரங்க யாரோ வச்சிருக்கதாக ஒரு இதை சொல்றாங்க. அதுவும் ஒருவேளை திமுக காரங்களுக்கே பினாமியா இருந்தாலும் ஆச்சரியப்படவில்லை. இவ்வளவுதான் சார் விஷயம். அதனால தோண்டி எடுத்துட்டாங்க ஆதாரங்களை. இதுக்கு அடுத்த லெவலுக்கு போகும்போது இவங்களுக்கு அடுத்து வந்து என்ன நோட்டீஸ் அனுப்புவாங்க, விசாரணை கூப்பிடுவாங்க. விசாரணைக்கு போக அது கொஞ்ச நாள் போகும், முடியும் கொஞ்ச நாள் ஒரு நாலஞ்சு மாதம் இழுக்க தான் செய்யும். அதுக்கு பிறகு தான் அது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். இது அங்கே டெல்லியில் அப்படி தானே நடந்துச்சு. அதை வச்சு நான் சொல்கிறேன். அந்த விச இங்கே வர போகிறாங்க, இதெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சதுனால தான் திரா இது வழக்கம் போல இந்த திராவிடியா மகன்கள் ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவாங்கல்ல, உடனே இந்தின்னு தூக்கிட்டு வருவாங்க, உடனே நம்மெல்லாம் தமிழன்னு தூக்கிட்டு வருவாங்க. ஏன் இந்த நேரத்தில் மட்டும் ஏன் சார் திராவிடன்னு சொல்ல வேண்டியதுதானே, எதுக்கு தமிழன்னு சொல்லிட்டு அலைகிறாங்க? தமிழன் தமிழன் ஒட்டுமொத்த தமிழனையே அவனு அவமான அவமானப்படுத்திட்டாங்க. ஒட்டு கலாச்சாரம் இல்லாதவன்னு சொல்லிவிட்டாங்க, நாகரிகம் இல்லாதவன்னு சொல்லிவிட்டாங்க தமிழனை. எங்க தமிழனை யார் சொன்னாங்க அப்படி? நீங்க எல்லாம் திராவிடர்கள்ல தமிழனை சொன்னா உங்களுக்கு என்ன? நீங்க திராவிடர்களை சொன்னா தானே கவலைப்படணும். அப்படியே இப்போ சொல்லியிருந்தாலும் கூட, ஏன்னா அது பாதிப்பு வரும்போது தமிழனை உசுப்பேத்தணும். ஏன்னா இப்போ இதுவரைக்கும் அப்படி அப்படியே சொல்லி சொல்லி அவனை உசுப்பேத்தி ஏமாத்தி நீங்க அனு அறுவடையை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு ஃபார்முலா தான் டாஸ்மார்க்கில் மாற்றாங்கன்னு சொன்ன உடனே அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பக்கம் வந்து சமஸ்கிருதத்தை திணிக்கிறாங்க, இந்திய திணிக்கிறாங்கன்னு கொஞ்சம் கதை விட்டு அப்புறம் வந்து அதாவது இந்த தொகுதி மறுசீரமைப்புன்னு ஒன்று ஆரம்பித்து ஒரு நாடகத்தை அரங்கேற்றி எவனுமே அதை சீண்டலை, கண்டுக்கல. அதை பற்றி ஒரு யாரும் அதை பற்றி கவலையே சட்டை பண்ணவே இல்லை.
அந்தால அதை விட்டுட்டு இப்போ இந்தி இந்தின்னு தூக்கிட்டு அலையிறாங்க. மூன்றாவது மொழி நாங்கள் உயிரே போனாலும் பண்ண மாட்டோம் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் இதில் உள்ள விஷயம். அது அந்த டாஸ்மார்க் விஷயத்தை மறைக்கிறதுக்காக அதில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கும்போது சொல்லிடலாம்ல, அது வந்து நாங்கள் இந்தியெல்லாம் எதிர்த்தோம்ல, அதனால தான் எங்களை கைது பண்ணாங்க, அதனால இது வந்து சமூக அநீதி அப்படின்னு ஏதாவது கதை சொல்லலாம்ல. அதுக்கு இப்பவுமே அதுக்கு ஒரு திரைக்கதை எழுதிட்டு இருக்காங்கன்னு வேணா வச்சுக்கிடலாம். மற்றபடி ஆனால் எது எப்படி இருந்தாலும் சரி சார், இவங்க அதாவது மோடி எடுத்தாலும் சரி, அமித்ஷாவை எடுத்தாலும் சரி, இவங்க எல்லாம் வந்து உதயநிதியோட தாத்தா காலத்து அரசியல்வாதிகள். அந்த பள்ளிக்கூடத்தில் ஹெட்மாஸ்டர் வேலை பார்த்தவங்க. அதனால அவங்ககிட்ட இவங்க ஈஸியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்டாலினுக்கு அப்பா காலத்து அரசியல்வாதிகள் அவங்க எல்லாம். எப்படி அவர் எப்படியெல்லாம் பித்தலாட்டம் பண்ணாரு கருணாநிதி அப்படிங்கிறதெல்லாம் நேரடியாகவே அவங்களுக்கு தெரியும். அதனால இனிமே பருப்பு அவிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைங்கிறது தான் என்னுடையது. எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனால் கைது கன்ஃபார்ம்.
முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கே அறிவுரை சொல்கிறார், இந்தி வளர்ப்பதை விட விட இந்தியாவை வளர்க்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இந்த அறிவுரையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தாலியர்த்தான் அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இவர்களெல்லாம் இப்போ அறிவுரை சொல்றதுக்கு அருகதை என்ன அருகதை இருக்குது இவருக்கெல்லாம்? சார் தமிழ்நாட்டில் எல்லா இடம், அதாவது படூர், சென்னை பக்கத்தில் படூரில் ஒரு கல்லூரி மாணவி அஸ்வினிங்கிற மாணவி, பத்தொம்போது வயசு மாணவி, பிசிஏ செகண்ட் இயர் படித்த மாணவி, அளவுக்கு அதிகமாக அவருடைய தோல்வியோடு சேர்ந்து மதுவை அருந்தி அதனாலேயே அது செத்து போயிருக்கு அப்படின்னா இதை விட ஒரு கேவலமான ஆட்சி வேற எங்கேயாவது நடக்குமா? அழக ஒரு அரு அருகதை வேண்டாமா? இதை சொல்றதுக்கு ஒரு இது வேண்டாமா? சொன்னாலும் கொஞ்சம் பொருத்தமா இருக்க வேண்டாமா? ரொம்ப கேவலமான ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு கஞ்சா இல்லாத இடமே கிடையாது. தமிழகம் முழுக்க கஞ்சா, போதை பொருள். அதே மாதிரி பெண்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. கற்பழிச்ச பத்து வயசு சிறுமியை கற்பழிச்சவனை காப்பாத்துக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் கற்பழிக்கப்பட்ட மாணவிக்கு, அதாவது கற்பழிச்சவனை காப்பாத்துறதுக்கு அந்த சார் யாருங்கிறத இன்னைக்கு வரைக்கும் வெளியே தெரியல. இப்படி ஒரு கேவலமான ஆட்சியை நடத்திக்கிட்டு அதாவது இந்திய வளர்க்கிறதை பார்த்து முத ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, மோடியா இருந்தாலும் சரி தான், அமித்ஷாவா இருந்தாலும் சரி தான், அவங்களுடைய தாய்மொழி முதல் ஹிந்தி கிடையாது. அவங்க குஜராத்தி. அவங்க தாய்மொழி குஜராத்தி, குஜராத்தி. அப்போ குஜராத்தி தாய்மொழியில உள்ளவங்க எதுக்கு இந்திய வளர்க்கணும்? அப்படி இந்திய வளர்க்கணும்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் வந்து இந்த மூன்றாவது மொழிங்கிற இடத்துல கட்டாய மொழியாக தானே அதை வச்சிருக்கணும். அவர் எதுக்கு க கஸ்தூர் ரெங்கன் அறிக்கையை தூக்கிட்டு போய் கொடுக்கும்போது, புதிய கல்விக் கொள்கை அறிக்கையை கொடுக்கும் கொடுத்த போது அதில் வந்து மூன்றாவது கொள் கல்வியாக கட்டாயம், அது நம்ம அரசியலமைப்பு சட்டம் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன், அதில் கொடுத்துருக்க உரிமை அது. அதனால மூன்றாவது மொழியாக இந்தியை தான் வைக்கணுங்கிறது தான். ஆனால் மூன்றாவது மொழியை அதை வைக்க கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தானே ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிங்கன்னு அவர் சொன்னார். அவர் எங்கே போய் திணிச்சாரு உங்களுக்கு? மக்களுக்கு நல்லா தெரியும் ஸ்டாலின் யாரு, அவங்க அப்பா யாரு, இவங்க எங்க இருந்து வந்தவங்க, எல்லா கதையும் இப்போ தெரிஞ்சு போச்சு. இப்போ உள்ள இளைஞர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அதனால இதுக்கு மேலே இன்னும் சீன் போட்டெல்லாம் ஒன்றும் ஒப்பேத்த முடியாது.
என்னத்தை பண்ணாலும் சரிதான், அண்ணாமலை ஒரு ட்வீட் போட்டால் அது இந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவே சொன்னார்ல, அண்ணாமலை போட்டால் ஒரு ஹேஷ்டேக் போட்டால் நீ எதே பாருங்களேன். அண்ணாமலை வந்து கெட் அவுட் ஸ்டாலின் ஒரு ஹேஷ்டேக்கை காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சாரு. அன்னைக்கு நைட்டுக்குள்ளால அது பதினாலு லட்சத்தை தாண்டி போச்சுது. இதை தினம் தினம் மு க ஸ்டாலின் வந்து ஹேஷ்டேக் போட்டுட்டு தான் இருக்காரு. எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் அதை ரீட்வீட் பண்ணாங்கன்னு எட்டி பார்த்துருவாங்க. முதலமைச்சர் சார், திமுகவினுடைய கட்சியினுடைய தலைவர் அவர். எத்தனை பேர் ரீட்வீட் பண்ணுறாங்கன்னு பாருங்க. அந்த ஹேஷ்டேக்கை எத்தனை பேர் பயன்படுத்தி ரீபோஸ்ட் பண்ணி இல்லை ரீட்வீட் பண்ணி அதை வந்து எண்ணிக்கை எவ்வளோ வருதுன்னு எட்டி பார்த்துருவாங்க. அவ்வளோதான் லட்சணம். இவங்க இவங்க வந்து ஏதாவது தகுதி இருக்கணும் முத. அவர் எங்க இவர் எங்க? அதாவது மோடி வந்து அவர் ஒரு இந்தியா கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அவர் மிகப்பெரிய வரப்பிரசாதம். அவர் ஒரு சின்ன ஊழல் கூட பண்ணாத ஒரு மனிதர் அவரு. அவருக்கு தம்பி தங்கச்சி தம்பி பிள்ளைகள் அந்த சொந்தக்காரங்க சொந்த பந்தங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு அஞ்சு பைசா அவர் உதவு அரசாங்கத்தை பயன்படுத்தி ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு எந்த வகையிலும் உதவுனதே இல்லை, உதவ போறதே இல்லை. அவங்க அம்மாவுக்கே ஒரு வீடு டெல்லியில வாங்கி கொடுக்க முடியாதா? அவருக்கு வாங்கி வைக்க முடியாதா? எதுவுமே அவர் செய்தார். டெல்லியில் நாலு நாள் கூட்டிட்டு போய் வீட்டெல்லாம் சுற்றி காமிச்சு அப்படியே அவர் வந்து அகமதாபாத்துக்கு அனுப்பி விட்டுட்டார். இவ்வளோதான் அவர் செய்தது. அவங்க அம்மா இறந்ததுக்கே எந்த தலைவர்களும் வர வைக்கலையே. அவரு காலையில் அங்கே போய் கலந்துக்கிட்டாரு. அவரே மகன் மகனாக தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை செய்தார். அடுத்த அடுத்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் டெல்லி கிளம்பிட்டாரு. டெல்லியில போய் உட்கார்ந்து கல்கத்தாவினுடைய திட்டங்களை தொடங்கி வச்சார். மம்தா பானர்ஜி சொல்லியிருந்தாங்க அந்த நேரத்தில், இல்லை ஜி வேண்டாம், அன்னைக்கு வந்து உங்க அம்மா இறந்துருக்காங்க, அதனால வேண்டாம், இன்னொரு நாளைக்கு நீங்க மாத்தி வைங்கன்னு சொன்னாங்க. அந்த நேரத்தையும் சொன்னார், பரவாயில்ல, அதை நான் சம்பிரதாயங்கள்லாம் முடிச்சாச்சு, நம்ம அந்த இதை செய்வோம்னு. இப்படிப்பட்ட ஒரு மா மனிதனுக்கு அவருடைய கால் செருப்பு தூசுக்கு இவங்க எல்லாம் சமமாக மாட்டாங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருந்துட்டு இவங்க ஏதோ யாருக்கோ சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க நினைக்கிறாங்க மோடிக்கெல்லாம் நம்ம சொன்னோம்னா நம்ம பெரிய ஆள்னு நினைக்கிறாங்க. யாரும் சட்ட தெரியும், மக்களுக்கு தெரிய தானே செய்யும். நீ எங்க இருக்க அவர் எங்க இருக்காருன்னு யாருக்கும் தெரியாதா? அதெல்லாம் இதெல்லாம் சும்மா வந்து இந்த சூரியனை பார்த்து நாய் குலைக்கும்ல, அதே மாதிரி தான் மோடி அமித்ஷாவை பார்த்து இங்கேருந்து குலைச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதான், அவ்வளோதான். ஆனால் அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, செய்யும் போது தான் தெரியும் அதனுடையது. சிக்கிட்டாங்க அவ்வளோதான். இவங்க பெரிய லெவலில் சிக்கிட்டாங்க, தப்ப முடியாது. கருணாநிதி செய்ததனுடைய பலனை நீங்கள் அறிவிக்க அனுபவிக்கணும்ல, அதானே விதி, அதானே. எங்கள் அப்பா சேர்த்து வச்சதெல்லாம் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னா எங்கள் அப்பா சேர்த்து வச்ச பாவங்களையும் நான் அனுபவிக்கணும்ல, அதானே. அவர் அடித்த கொள்ளைக்கு நான் தானே பதிலாளி, பதில் நான் தானே சொல்லி ஆகணும். அந்த அடிப்படையிலே உங்களுக்கு தாங்காது. அதை விட நீங்கள் பண்ண கொள்ளை ஒரு அளவு இல்லை, இது எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டாமா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எல்லாத்தையும் சொல்லித்தான் ஆகணும். அதனால் மோடிக்கு அறி அது அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கோ இல்லைடா இன்னொருத்தருக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கோ தகுதியான ஆளே கிடையாது. தகுதி இல்லாத ஒருத்தரை முதலமைச்சர் ஆகியிருக்கோம், அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம எல்லாம் சொல்றதுக்கு இல்லை.
தமிழகம் வாழத்தகாத மாநிலமாக மாறி வருகிறது அப்படின்னு சொல்லி முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியும் தமிழக பாஜக தலைவருமான அண்ணாமலை அவர்கள் வந்து கூறியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான் அது.
தமிழகத்தில் வந்து அதாவது மது, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான், மது இல்லாத பகுதியே இல்லாத அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. அடுத்த தலைமுறை தான் ஒன்றும் இல்லாமல் போகும்னு நினச்சி இந்த தலைமுறை இப்போ வாழக்கூடிய இளம் இளம் தலைமுறையே நாசம் பண்ணிட்டாங்க. குடிப்பழக்கம் இல்லாத ஒரு வீட்டில் ஒருத்தர் இருக்காருன்னா அது பெரிய அபூர்வங்கிற லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. தமிழையும் படிக்க வைக்கலை. அதை விட குடிப்பழக்கத்தை விட எல் அதாவது மது, அதாவது நீங்கள் கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செ காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் படித்த மாண ப பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவிகள் எல்லாம் பஸ்ஸில் வந்து மதுபானத்தை குடித்து வீடியோ எடுத்து போட்டாங்க. மிகப்பெரிய அளவில் வைரல் ஆச்சு. பள்ளி குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் வகுப்பறையில் பிறந்த நாள் கொண்டாடுறோங்கிற போர்தையில் மது குடிக்குது, அங்கே சாராயம் குடிச்சு அங்கேயே வந்து நாசம் பண்ண நாசம் ஆயிட்டாங்க மாணவிகள். நீங்கள் மாணவர்கள்ங்கிறது ரெண்டாவது. படூர் பக்கத்தில் நான் சொன்ன அஸ்வினி மேட்ரு அது ஹாஸ்டலில் நடந்தது, இது வகுப்பறையிலே நடக்குது, அது பள்ளி லெவல்லே நடக்குது. இப்போ பள்ளி லெவலில் அதுவும் மாணவிகளெல்லாம் அந்த மாதிரி போயிட்டாங்கன்னா அப்புறம் அந்த தமிழ்நாட்டில் எப்படி ஜீவிக்க முடியும், எப்படி வாழ முடியும்? ரவுடிகள் எல்லாம் பழையபடி எல்லாரும் வெளியே வந்துட்டாங்களே. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இது நம்ம ஆட்சின்னு சொல்றாங்களே, ரவுடிகள் கற்பழிப்பு குற்றவாளிகள் எல்லாம் வெளியே வந்துட்டாங்களே, நம்ம ஆட்சி அப்படின்னு நினைக்கிறாங்க, நம்ம ஆட்சின்னு செயல்படுறாங்க, அவ்வளோதானே. அதனால தமிழகம் வந்து வர வர வாழ தகுதி இல்லாத ஒரு தாலி அறுத்தான் மாநிலமாக மாறுகிறது. அரசாங்கம் கொடுத்த புள்ளி உரம் சமீபத்தில் வெளியே வந்து ஒரு புள்ளி உரம், தமிழகத்தில் வந்து ஒரு கோடியே பன்னிரெண்டு லட்சம் பேர் குடிகாரர்களாக இருக்கிறார்கள். அதில் எழுபது லட்சம் பேர் தினசரி குடிப்பழ குடிக்கிற பழக்கம் உள்ளவங்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அரசாங்கம் வெளியிட்ட ஒரு புள்ளி விவரத்தில் வருது. இது போன வாரம் வந்தது. நான் வந்து என்ன சொல்றேன்னா, குறைந்தது ஒரு ஒன்றரை கோடிக்கு மேலேயாவது இருக்கும். குறைந்தபட்சம் ஒரு ஒன்றரை கோடிக்கு மேலே தான் குடிப்பழக்கம் உள்ளவங்க தமிழ்நாட்டில் இருப்பாங்க. ஒரு கோடிக்கு மேலே நிச்சயமாக அவங்க வந்து தினசரி குடிக்கக்கூடிய பழக்கத்தில் இருப்பாங்க. ஒரு கோடி பேருக்கு மேலே தினசரி குடி பழக்கம் உள்ளவராக இருந்தால் அந்த ஒரு கோடி குடும்பமும் எப்படி இருக்கும்? அதை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அந்த குடிகார குடும்பத்தில் என்ன நிம்மதி இருக்கும் சொல்லுங்க. அந்த ஒரு கோடி பேரும் வந்து அதை தினசரி குடிக்கிறவங்க, அந்த ஒரு கோடி பேரும் எந்த வேலையில இருந்தாலும் அந்த வேலையில எப்படி நீடிக்க முடியும்? கொத்தனார் வேலை செய்யறவங்களா இருந்தா இவங்களை எப்படி வேலையை கூடுவாங்க? குடிச்சிட்டு அங்கே போய் என்ன வேலை செய்ய முடியும்? செய்ய முடியாது. அப்போ வேலை செய்யக்கூடிய திறன் அவுட், முடிஞ்சு போச்சு. அப்போ ஒரு கோடி பேருக்கு வேலை இல்லாமல் போனாங்கன்னா ஏதோ கொத்தனாரோ சித்தாளோ இல்லைன்னா ஏதோ கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரோ யார் வேணா இருக்கட்டும், அவங்க குடிப்பழக்கத்தை டெய்லி குடிச்சாங்க, குடிச்சிட்டு தான் என்னால் வேலைக்கே செய்ய முடியும்னு வேலைக்கு அவனும் வைக்க மாட்டான். அது கொத்தனார் வேலையாக இருந்தால் கூட கூப்பிட மாட்டாங்க. குடிச்சிட்டு போய் என்னத்தை வேலை செய்வார்? அப்போ கூப்பிட மாட்டாங்க. அப்படி கூப்பிடாம போகும்போது அந்த குடும்பம் என்ன ஆகும்? இதுதான் நிலவரம். ஆனால் இவங்க குடும்பம் நல்லா செழிச்சிட்டு இருக்கு. அதாவது டாஸ்மார்க் வந்து தொடங்கிய போது அதில் முப்பத்தாறாயிரம் பேர் ஏதோ வேலை சேர்ந்தாங்க டாஸ்மார்க் ஊழியர்கள்ங்கிற இதில். அந்த டாஸ்மார்க்கில் வேலை பார்த்தவங்களில் இது வரைக்கும் உள்ள புள்ளி உரத்தை எடுத்து பார்க்கும்போது ஆறாயிரம் பேர் செத்து போயிருக்காங்க.
தினசரி குடிச்சாம்னா எப்படி வழங்குவான்? குடிச்சு குடிச்சே செத்து போயிட்டான். ஆனால் கணக்கில் எழுதும்போது வந்து அவர் வந்து உடல் நோயினால செத்தாரு, அந்த இல்லை செத்தாரு, இந்த எழுதி கணக்கை மாற்றி மாற்றி எதை எழுதி வச்சிருக்காங்க. ஆனால் ஒரிஜினலாக ஆறாயிரம் பேர் செத்ததாக ஒரு தகவல் சொல்லுது. அப்போ ஆறாயிரம் முப்பத்தாறாயிரம் பேரில் ஆறாயிரம் பேர் செத்து போயிட்டாங்கன்னா அப்போ என்ன லட்சணத்தில் இருக்கும் சொல்லுங்க? இதே கணக்கு தான் தமிழகம் முழுக்க மாணவ மாணவிகள் எல்லாமே. அது போக மதுவுக்கு மேலே போய் போதைப் பொருளுக்கு போயிட்டாங்க. மெத்தப்பெட்டாமின் பயன்படுத்த போயிட்டு பயன்படுத்தக்கூடிய லெவலுக்கு போயிட்டாங்க. கஞ்சா சந்து கொந்தெல்லாம் போயிட்டு, அதை விட தமிழகம் வழியாக தான் இது இலங்கைக்கே கடத்தல் நடந்துட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய அநியாயம் நடக்கு. இந்த மாநிலம் எப்படி த வாழ தகுதியான மாநிலம்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால தான் அவர் சொல்லியிருக்காரு. அது உண்மைதான். இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவங்களை கண்டிப்பாக வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்குள்ள எல்லா அறிகுறியும் எப்பவுமே தென்பட ஆரம்பிச்சுட்டு மக்கள் கொந்தளிச்சா அப்படி தான் சார் பண்ணுவாங்க. தொண்ணூற்றி ஆறு எலெக்ஷன்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட காங்கிரஸ் கூட்டணி நல்லா ஸ்ட்ராங்கான கூட்டணி தான் வச்சாங்க. காங்கிரஸை உடச்சிக்கிட்டு தான் மூப்பனார்லாம் வெளியே வந்து தனி கட்சி தமாக ஆரம்பித்தாங்க. அந்த தேர்தலில் மக்கள் வந்து கொதிச்சு போயிருந்தாங்க ஜெயலலிதாவுக்கு மேலே. அந்த அம்மாவை ஏற்றக்கூடிய மனப்பான்மை இல்லை, கோபம் அதிகமாக இருந்தது. கடைசியில் அவங்க வந்து போட்டியிட்ட பர்கூர் தொகுதின்னு நினைக்கிறேன். அந்த தொகுதியில் வந்து கம்மல், அப்புறம் இந்த கொலுசு, வெண்கல குடம் இதெல்லாம் தான் கொடுத்தாங்க. ஆனால் அந்த அம்மாவே வெற்றி பெற முடியலையே, தோக்கத்தானே செய்தாங்க. மக்களுக்கு கோபம்னு ஒன்று வந்துச்சுன்னா அது அப்படி தான் இருக்கும். அந்த கோபம் இப்போ வந்து திமுக அரசாங்கத்துக்கு மேலே இருக்குது, இந்த திராவிடியா மகன்கள் மேலே இருக்குது, இந்த ஓங்கோல் வம்சாவளி குடும்பத்துக்கு மேலே இருக்குது. அதனால் அவ்வளோ ஈஸியாக தப்பிக்க முடியும்னு நான் நினைக்கல. நே முடியாது, அவ்வளோதான். என்ன வேணால் கூட்டணி வச்சிடுங்க, எவ்வளோ கூட்டணி வச்சாலும் உங்களுக்கு கொள்ளி வைப்பு உறுதி. அதனால் தமிழகம் வந்து மறுபடியும் இந்த காமராஜர் ஆட்சி தமிழகத்தில் வரணும் வரணும்னு தான் நம்ம எல்லாரும் கனவு காண்றோம். அதை நோக்கி தான் வேலை செய்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வரும்னு நான் நம்புறேன். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தலைமையில் அந்த காமராஜர் ஆட்சி மீண்டும் மலருங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே இது நடக்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.